ஒரு சூப்பரான கட்லெட், அதுவும் மீல் மேக்கரை வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் உங்கள் Murali. Welcome to muraliscooking. நல்லா கொதிக்கிற தண்ணியில் மீல் மேக்கரை போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். மீல் மேக்கரை போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். அப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்க அந்த மீல் மேக்கரை நல்லா புழிஞ்சு தண்ணி இல்லாமல் ட்ரையாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒழுங்காக அரையாது, ஒரு 2-3 வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. 6 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் மீல் மேக்கரோடு போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் தனியாக தான் தட்டி எடுத்துக்கிறேன். தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆன பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மீல் மேக்கர், அதை இது கூட ஆட் பண்ணி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் நம்ம ஃப்ரை பண்ணும்போது அந்த தண்ணி ட்ரை ஆயிரும். அதுக்காக தான் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறோம். ரொம்பவும் ஃப்ரை பண்ண தேவையில்ல, ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும். இந்த கட்லெட்டை நம்ம 3 விதமாக பண்ண போகிறோங்க. ஒன்று முட்டை இல்லாமல் மைதா மாவை ஆட் பண்ணி பண்ண போகிறோம். ஒரு டைப் முட்டை ஆட் பண்ணி பண்ண போகிறோம் மைதா மாவு இல்லாமல். இன்னொரு டைப் முட்டையும் கார்ன்ஃப்ளேக்ஸ் வச்சும் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 4 துண்டு ப்ரெட் எடுத்துக்கோங்க. ப்ரெட்டில் ப்ரௌன் கலரில் இந்த ஓரங்களில் இருக்குது பார்த்தீங்களா, அதை முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரிமூவ் பண்ணாமல் நம்ம ஒன்றா போட்டு அரைச்சிட்டோன்னா ப்ரெட்டும் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரௌனிஷாக தான் இருக்கும். நீங்கள் கட்லெட்டில் டிப் பண்ணி போடும்போது உள்ளே வேகாமல் இருக்கும், ஆனால் வெளியே கோல்டன் ப்ரௌன் வந்துடும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஒயிட்டை மட்டும் யூஸ் பண்ணுறோம். ஒரு ட்ரையான பேனில் இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கலர் மாறாமல் ப்ரெட்டு ஒயிட்டாக இருக்க மாதிரியே இருக்கட்டும். நம்ம தவாவில் போட்டு ப்ரெட்டை ஃப்ரை பண்ணும்போது ப்ரெட்டு எடுக்கும்போது உதிரி உதிரியாக வரும். அதுக்காக தான் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணுறோம். இப்போ கார்ன்ஃப்ளெக்ஸையும் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேங்க, அது இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ற உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம கலந்து வச்சுருக்க சோயா சங்க்ஸை கட்லெட் ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து ரவுண்ட் ஷேப்பில் இது உருட்டி எடுத்துக்கிறதா இல்லை பிசைஞ்சு எடுத்துக்கிறதா எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ரவுண்டாக பண்ணிக்கோங்க. இப்படியே ஒன்று ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்துட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி தட்டையாக வந்துடும். ஓரங்களில் கரெக்டான ஷேப் வரதுக்கு நம்ம இப்படி லைட்டாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு கட்லெட் ஷேஃப்க்கு கொண்டு வந்துருங்க.
மொத்தமாக நம்ம சேனலில் 67 வீடியோ போட்டிருக்கோங்க. இந்த 67 வீடியோலையும் இந்த கட்லெட் வீடியோ இருக்குது பாருங்கள், என்னை படாத பாடுபடுத்திருச்சுங்க. ஓகே, நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கட்லெட் பண்ணுறேன். அதனால கொஞ்சம் மனக்கட்டுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். செகண்ட் டைம் கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக சரியாயிரும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, எப்படியோ இந்த கட்லெட் ரெசிபியோட ஃபைனல் ஸ்டேஜ்க்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்வேன்னு பார்த்தீங்களா, இன்னும் 2 நிமிஷம் வேலை இருக்குது. ஓகே, இப்போ ஒரு கப்பில் கொஞ்சமாக மைதா மாவு ஆட் பண்ணி இதை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக கலந்துட வேண்டாம். நம்ம உருட்டி வச்சுருக்க கட்லெட்டை இந்த மைதாவில் ரெண்டு பக்கம் நல்லா புரட்டி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த ப்ரெட் பவுடரில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. போட்டுட்டு உங்கள் கையை நல்லா தொடச்சிக்கோங்க. அப்போ தான் ப்ரெட்டை மேலே தூவும் போது உங்கள் கைகளில் ஒட்டாமல் இருக்கும். இதே மாதிரி எல்லா கட்லெட்டுக்கும் உங்கள் கையை நல்லா ட்ரையாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ப்ரெட்டை மேலே தூவி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் முட்டை இல்லாமல் மைதா மாவில் நம்ம பண்ணோம். இப்போது முட்டையில் பண்ணலாம். நம்ம மைதாவில் பண்ண மாதிரியே தாங்க ரெண்டு பக்கமும் நல்லா நனைச்சி எடுத்துகிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் வச்சு மேலேயும் தூவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். ரெசிபி செய்யும்போது நான் ரொம்ப யோசிச்சுட்டே தாங்க பண்ணேன். தம்மா துண்டு கட்லெட் நம்மளை இவ்வளோ வேலை வாங்கிருச்சேன்ட்டு, இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்ட்டு ஒரே டவுட்டில் தான் இருந்தேன். டொமேட்டோ கெச்சப்பும் ஒயிட் சாஸும் இது கூட வச்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்பவும் சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு கடையில் போய் நம்ம ஆர்டர் கொடுத்து நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து மழை சீசனாக இருக்குது எங்கள் ஊர் சைடு, தருமபுரி சைடெல்லாம். நல்ல மழையில் ஈவினிங் டைம் சுட சுட கட்லெட்டும் ஒரு கப் டீயும் இருந்தால் வேறு லெவலில் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வீட்லேயே ஹெல்த்தியாக நீங்களே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். கடையில் வாங்கி சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கடையில் இருக்க அளவுக்கு நமக்கு டேஸ்ட் வருமா அப்படின்னா கொஞ்சம் கண்டிப்பாக வராது தான். ஆனால் உடம்புக்கு கேடு விளைவிக்கிற நிறைய டேஸ்ட் மசாலாவாக அவங்க சேர்ப்பாங்க. அதெல்லாம் நம்ம தவிர்த்து நம்ம ஆரோக்கியமாக நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுக்கிறது தான் பெட்டர். அவ்வளோதாங்க, இந்த ரெசிபியோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சாஸோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஊர் சைடு மழை வந்தாலும் இதை மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னங்க, உடம்புக்கு ஆரோக்கியமாக ரொம்பவும் ஹெல்த்தாக நம்ம வீட்லேயே கட்லெட் எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.